திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 84, அசுரகாண்டம், சூரன் அரசிருக்கை படலம். அஜமுகி துன்முகியோடு வீர மகேந்திரபுரத்திற்கு வருகின்றாள். அங்கே சூரபத்மன் எவ்வாறு அரசு செய்கின்றான் என்பதை விவரிக்கும் படலம் சூரன் அரசிருக்கை படலம் என்ற இந்த படலம். சூரனின் ராஜசபை அது பொன்மயமாக பிரகாசிக்கின்ற மண்டபம் ஒரு 1000 யோஜனை அகல நீளத்துடன் விளங்கும். அதிலே வரிசை கிரமமாக நிறுத்தப்பட்ட 1000 கோடி தங்கத் தூண்கள் காணப்படும். பல சித்திர பாவைகள் அங்கே விளங்குகின்றன. மேற்கட்டி இருக்கும். அதில் 12 கோடி சூரியர்கள் ஒளி வீசுவது போல இருக்கும். மிக உயர்ந்த சிம்மாசனம். அதில் நட்சத்திரங்கள் ரத்தினங்களாக பதித்து தருக்கமுற்ற சந்திரன்களை சிங்கங்களின் வடிவமாக்கி அதன்மேல் சிம்மாசனத்தை அமைத்திருக்கின்றனர் என்றபடி மிகவும் லக்ஷ்மிகரம் பொருந்திய சிம்ஹாசனம் அந்த பொன்னான சபா மண்டபத்தில் விளங்கும். அந்த சிம்ஹாசனத்திலே அசுரர்கள் மகிழ்வாள் வணங்க சூரபத்மன் வீற்றிருக்கின்றான். அசுரர்கள் முத்துக் குடையினை பிடிக்கின்றார்கள். அது பூரண சந்திரன் போன்று விளங்குகின்றது. தாரகாசுரனும் சிங்கமகாசுரனும் இரண்டு பக்கங்களிலும் இருக்கின்றார்கள். சூரனுக்கு சாமரை வீசப்படுகின்றது. வெற்றிலைப்பாக்கு தம்பங்களை ஏந்தி இருக்கின்றார்கள் ஏவலாளர்கள். பரிவாரங்கள் எல்லாம் அங்கே இருக்கின்றன. ரம்பை, திலோத்தமை, மேனகை முதலான தேவ பெண்கள், இயக்கருடைய பெண்கள், ராட்சசருடைய பெண்கள், அசுரருடைய பெண்கள், விஞ்சையர்களுடைய பெண்கள், சாரணர்களுடைய பெண்கள், சித்தருடைய பெண்கள் என்று எல்லா பெண்களும் அங்கே நடனம் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். சூரபத்மன் கட்டளைப்படி பஞ்சாங்கத்தை நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் என்னும் ஐந்தின் கிரமத்தை சொல்லும்படியாக அதிகாலையில் வந்த பிரம்மதேவர் எப்பொழுது உள்ளே செல்லலாம் என்று காலம் பார்த்து இருக்கின்றார். பிரம்மதேவர் பெற்ற புத்திரர்கள் நாளிகையை கணக்கிட்டு கொண்டிருக்கின்றார்கள். முனிவர்கள் எல்லாம் சூரபத்மனை வாழ்வாயாக என்று தங்களது கைகளை தூக்கியபடி ஆசீர்வதித்தபடி நின்று கொண்டிருக்கின்றார்கள். அசுரர்கள் எல்லாம் அங்கே சூரபத்மனின் சபைக்கு வந்து வணக்கம் செய்கின்றவர்களினுடைய பெயர்களை சொல்லி அவர்கள் சூரனை வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சூரபத்மனின் சிறப்புகள் கீர்த்திகளையெல்லாம் பூகதர் என்ற அசுரர்கள் சூரபத்மனை புடைசூழ்ந்து நின்று துதிக்கின்றார்கள். சுக்கராச்சாரியாரும் முனிவர் கூட்டம் பக்கமாக நின்று மந்திர ஜபத்துடன் முறையான ஆசிமொழிகளை சொல்லி சூரபத்மன் மேல் மலர்களையும் அக்ஷதைகளையும் தூவுகின்றார். அதையெல்லாம் வாயு பகவான் ஒரு புறமாக கூட்டி ஒதுக்கி கொண்டு திரிகின்றார். இவ்வாறு சூரன் அரசிருக்கை படலம் அமைகின்றது. 40வதாக வருகின்ற படலம் அஜமுகி நகர்கான் படலம்.
இப்படி சிறப்புகள் பொருந்த சூரபத்மன் அரச சபை அங்கே இருக்க, அந்த நகரத்தில் துன்முகியுடன் அஜமுகி வந்து சேருகின்றாள். லக்ஷ்மிகரமாக விளங்குகின்ற அந்த வீர மகேந்திரபுரத்தில் லக்ஷ்மி தேவி நீங்கிவிட்டு தன் மூத்தவளான மூதேவி அங்கே வந்திருக்கின்றாள் என்பது போன்று அஜமுகி துன்முகியுடன் கிழக்கு கோபுர வாயிலை வந்து சேருகின்றாள். அஜமுகியின் வெட்டுப்பட்ட கையிலிருந்து இரத்தம் வடியும்படி அவள் செல்கின்றாள். அதனை எல்லா அசுரர்களும் பார்க்கின்றார்கள். அதை பார்த்து அசுரர்கள் நெருப்பைப் போல சீறினார்கள். இந்த செயலை செய்தவர் யார் என்று சத்தமிடுகின்றார்கள். சூதாடுகின்ற அசுரர்கள் கூட தங்களுடைய சூதாட்டத்தை விட்டுவிட்டு அஜமுகியின் பக்கம் ஓடி வருகின்றார்கள். ஆட்டுக்கிடாக்களை மோதவிட்டு விளையாட்டை ரசித்துக் கொண்டிருக்கும் அசுரர்கள், யானைகளை மோதவிட்டு அந்த விளையாட்டை ரசித்துக் கொண்டிருக்கும் அசுரர்கள், கோழிச்சேவல்களை மோதவிட்டு அந்த விளையாட்டை பார்த்து கொண்டிருக்கும் அசுரர்கள், இவர்களெல்லாம் அதனை விட்டுவிட்டு அஜமுகியை பார்க்க ஓடி வருகின்றார்கள். இன்னும் குதிரைப்படை, தேர்ப்படை, யானை படை, விமானம், வண்டில்கள் இவற்றில் பயிற்சி செலுத்துகின்ற அசுரர்கள் அந்த பயிற்சிகளையும் விட்டுவிட்டு இப்படி அஜமுகி கை வெட்டுப்பட்டு வந்திருக்கின்றாளே என்று அவள் பக்கமாக வந்து சேருகின்றார்கள். வாள், ஈட்டி, குந்தம், வேல் முதலான சொல்லப்படுகின்ற பல படைக்கலங்களை செலுத்துவதற்குரிய பயிற்சி முறைகளையும் நுட்ப வித்தைகளையும் தமது ஆசிரியர் முன்பாக பயிற்சி செய்து கொண்டிருக்கின்ற அந்த கல்விச்சாலையில் இருக்கின்ற அசுரர்கள் அதை விடுத்து அஜமுகி பக்கம் வந்து சேருகின்றார்கள். அவள் இருக்கும் கோலத்தை பார்த்து இசையில் மயங்கி ஈடுபடுகின்ற அசுரர்களும் அங்கே வந்து சேருகின்றார்கள். நாடகத்தை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்ற அசுரர்களும் அங்கே வந்து சேருகின்றார்கள். அஜமுகி இவ்வாறு கை வெட்டுப்பட்டு வந்து இருக்கின்றாளே, இது யாருடைய செய்கை என்று பேசுகின்றார்கள் அசுரர்கள். அந்தகாசுரன், கஜாசுரன், புலிமுகாசுரன் முதலிட்ட அசுரர்களை மற்றும் முப்புறங்களையும் அழித்த ருத்ரமூர்த்தியின் செய்கைதான் இவள் கையை வெட்டியது என்று சில அசுரர்கள் பேசுகின்றார்கள். இன்னும் சிலர் இது துர்காதேவியின் செய்கையாக இருக்குமோ என்று பேசுகின்றார்கள். அந்த துர்காதேவி எருமைத்தலையுடைய மகிஷாசுரன், நிசும்பாசுரன், சும்பன் என்ற அசுரன், ரக்தாக்ஷன் என்ற அசுரன், ரக்தபீஜன் என்ற அசுரன், தாரகாசுரன் என்ற அசுரன் இவர்களது வாழ்நாளை அழித்து வெற்றி கொண்ட துர்காதேவியின் செயலோ இது என்று பேசுகின்றார்கள். நரசிங்கத்தை அடக்கிய சரபபக்ஷி வடிவம் கொண்ட வீரபத்ர கடவுளின் செயலோ இது என்று சிலர் பேசுகின்றார்கள். சிவபெருமானுக்கும் திருமாலுக்கும் தோன்றிய ருத்ரகணமாகிய செண்டு ஒன்றை கையிலே தாங்கி அருள் செய்கின்ற அருள் வள்ளலான ஐயனாரின் செய்கையோ இது என்று சிலர் பேசுகின்றார்கள். முன்பு ஒரு நாள் கஜமுகாசுரன் என்ற அசுரனை வெற்றி கொண்ட விநாயக கடவுளின் செய்கையோ என்று சிலர் பேசுகின்றார்கள்.
சங்கு கண்ணன், குண்டோதரன், பானுகம்பன் இவர்களின் செயல்களாக இருக்குமோ என்று சில அசுரர்கள் பேசுகின்றார்கள். இவர்களெல்லாம் பூதகண தலைவர்கள். சிலர் இது யோக நித்திரையில் அமர்ந்தருளிய விஷ்ணுமூர்த்தியின் செயலோ என்று சிலர் பேசுகின்றார்கள். அல்லது ஏதாவது ஒரு பெரிய தவமுடைய முனிவரின் சாபத்தால் இவள் கை விழுந்ததோ என்று பேசுகின்றார்கள். இவள் கை வெட்டுப்பட்டதற்கு காரணத்தை நாம் கேட்டால் நம்மை இவள் கோபிப்பாளே, இவள் பக்கத்தில் எப்படி நாம் சென்று கேட்க முடியும் என்று பேசுகின்றார்கள் சிலர். அஜமுகியும் துன்முகியும் வெட்டுப்பட்ட கைகளோடு அரண்மனையை நோக்கி வருவதைக் கண்ட அசுர பெண்கள் கேள்விப்பட்டு வருத்தம் கொண்டு தங்கள் கூந்தல் அவிழ்ந்துபட தெருக்களிலே நெருங்கி வந்து அஜமுகியை பார்த்து கண்ணீர் சொரிந்து கொண்டு சூழ்ந்து நிற்கின்றார்கள். இவர்களையெல்லாம் கடந்து அஜமுகி சூரபத்மனினுடைய சபா மண்டபத்திற்கு வருகின்றாள். இவ்வாறு அஜமுகி நகர்கான் படலம் நிறைவடைகின்றது. இனி 41வது படலம் அஜமுகி புலம்புறு படலம். ஆட்டு முகமுடைய தீயவளான அஜமுகி அரசியல் நடாத்தும் சபைக்கு அருகில் வந்து சேர்ந்து தன்னுடைய தாயான மாயவளை, சுற்றத்தார்களை, மருமக்களை, தமையன்மாரை மனத்தில் நினைந்து அந்த இடத்தில் இருக்கின்ற மகாலட்சுமியும் பயந்தோடும்படி கதறிக்கொண்டு புலம்பி அழுகின்றாள். தன் தாயை பார்த்து கேட்கின்றாள், என் தாய் மாயையே, எங்களை பிரியாமல் எங்களை காவல் கொண்டு எக்காலமும் இருப்பேன் என்று சொன்னாயே, அந்த வார்த்தை பிழைத்து விட்டது போலும். எனது கை போனது உனக்கு தெரியாதோ? தந்தையானவர் தன்னிடம் தோன்றிய மைந்தர்கள் மேல் விருப்பம் கொள்வார், தாயாரோ தான் பெற்றுக்கொண்ட பெண் பிள்ளைகள் மேல் விருப்பம் கொள்வார். இது உலக வழக்கம் என்று சொல்வார்கள். ஆனால் உனது மகளான என் மேல் நீ விரும்பி என் துயர் அகற்ற வந்தாயில்லையே. நான் பெண் ஒருத்தி, யாரும் துணையில்லாமல் அனாதை போன்று எனது கை இழக்கப்பட்டும் எனது உயிரை வைத்துக்கொண்டு இன்னும் இருக்க வேண்டுமா? நீங்கள் எங்கு நான் சென்றாலும் துணைக்கு வருவீர்கள் என்று எண்ணி நான் இந்திராணியை வலிமையாக பற்றி பிடித்து கொண்டு பெரு வீரமுடன் வந்தேன். அப்போது எனது பின்னாக வந்து எனது கையையும் வெட்டி நிகரற்ற வீரமுடன் வீர மாக்காள தேவன் இந்திராணியையும் மீட்டு கொண்டு சென்றானே, அந்த சோலைக்காட்டில் நீங்கள் யாரும் வரவில்லையே. எனது சுற்றத்தவர்களே, நீங்களுமா வீரமாகாளனுக்கு பயந்து ஒளிந்து விட்டீர்கள்? நீங்கள் தேவர்களையெல்லாம் ஏவல் கொண்டோம் என்று இருமாந்து இருக்கின்றீர்கள். அந்த தேவரில் ஒருவன் வந்து என் கையை வெட்டியதை அறிய மாட்டீர்கள். இது உங்களது மூக்கை வெட்டி குறைத்தது போன்ற செயல். தேவ உலக அரசன் இந்திரன் இங்கு வந்து மீன் சுமந்து அதனால் தனக்கு வரும் பழிக்கு பயந்து எங்கோ காணாமல் ஓடிவிட்டான், வலிமையில்லாதவன் என்று நீங்கள் எல்லோரும் பேசிக் கொள்கின்றீர்களே, அந்த இந்திரன் ஒரு வீரனை செலுத்தினான், அவன் வந்து என் கையை வெட்டினான். இந்திரதேவன் கள்ளத்தனமாய் மறைந்திருந்து எனது கையை வெட்டுவித்தான், பாருங்கள்.
3 தலைகள் உண்டு இரணியனுக்கு, 2 தலைகள் உண்டு அக்னிமுகாசுரனுக்கு, மற்றை வஜ்ரவாகுவிற்கு 10 தலை உண்டு. இவற்றையெல்லாம் எனது மருமகரானவர் வீணே வளர்த்திருக்கின்றாரே, இந்த தலைகள் இருந்து என்ன செய்ய? ஒரு தலையுடன் ஒரு வீரன் எனது கையை வெட்டிவிட்டு போய்விட்டானே, எனது ஆட்கள் எல்லாம் தேவர்களுக்கு இனி பயப்படுவார்கள். எனது மருமகனே பானுகோபா, ஒரு வீரன் எனது கையை தீண்டி வெட்டிவிட்டு போய்விட்டான், இதை நீயும் கேட்கவில்லையா? விஷ்ணுமூர்த்தியின் சக்கரப்படையை ஆபரணமாக பூண்ட என் அண்ணா தாரகனே, உனது தங்கை கை வெட்டுப்பட்டு விட்டது என்ற பழியை நீ ஏற்றுக்கொண்டாய் போல. பகைவர்கள் இவ்வாறு செய்ய நீ இனி எந்த உலகத்தை ஆளப் போகின்றாய்? தாரகாசுரனே, உன்னுடைய பெரிய ஆற்றல் தேய்பிறை போன்று குறைந்து விட்டதோ? அண்ணா சிங்கமுகாசுரனே, நீ இந்திரனை அவன் வாகனமான யானையுடன் ஒற்றை கையால் அவனை தூக்கி எறிந்தாய், காலால் உதைத்தாய் என்று சொல்வார்கள். ஆனால் இந்திரனின் ஒரு வீரன் என்னை இப்படி செய்துவிட்டானே, இது உனக்கு தெரியாதா என்று கூறி சூரபத்மனை அழைத்து புலம்புகின்றாள். சூரபத்மன் எனும் பெயர் கொண்ட அசுரர்களுடைய பெருவாழ்வே, பழைய அண்டங்களெல்லாம் ஒருங்காக அரசாட்சி செய்கின்றாய். உன்னுடைய ஆக்ஞா சக்கரமும் செங்கோலும் குடையும் எங்கும் செறிந்து காவல் கொள்ளும். அவைகளுக்கு எல்லா தேவரும் பயப்படுவார்கள். ஆனால் அந்த அச்சத்தை இந்திரனுடைய கட்டளை செய்யும் வீர மாகாளனிடத்து நான் பார்க்கவில்லை. எனவே உன்னுடைய ஆணை வலிமை உடையவர்களிடம் செல்லாது போலும். பகைவருடைய சூழ்ச்சியால் ஒரு அகத்திய முனிவன் எனது 2 பிள்ளைகளை கொன்றான். அது மட்டுமல்லாமல் இன்று ஒருவனை கொண்டு எனது கைகளையும் இழந்து போகும்படி செய்துவித்தான். உன் தங்கை இப்படி வருத்தப்பட, அண்ணா சூரபத்மனே, நீ நன்றாக அரசாண்டு கொண்டிருக்கின்றாய். இது பிழையல்லவா என் மன்னவனே? நான் பட்ட அவமானத்தை நீ சிந்திக்க மாட்டாயா, யோசிக்க மாட்டாயா? உலகெங்கும் காவல் புரிந்து ஆளுகின்ற அண்ணா, கை அற்றுப்போனேன் கண்டாய். எவர்தான் எனக்கு இப்போது உறவு ஆவார்கள்? ஊனம் அடைந்து பங்கப்பட்டோர்கள் இனியும் வாழ்ந்திருப்பதும் இழுக்கு அல்லவா? எனது உயிரை விடுவேன். அதற்கு முன் ஐயோ, எனது மானம் என்னை கொல்லுகின்றதே. பாவியான யான் ஒருத்தி பெண்ணாக பிறந்த பயன் இதுவோ? விதிக்கு என்னிடத்தில் தனியான பகை ஏதும் வேறு உண்டோ என்றெல்லாம் அஜமுகி புலம்புகின்றாள் என்று அஜமுகி புலம்புறு படலம் நிறைவடைகின்றது. இனி தொடர்ந்து சூரன் தண்டம் செய் படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.